அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே, நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே, நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாய்கிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரலை நீரும் இணையென என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். செந்நெல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நன் மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா, உன்னை வளர்ப்பன தமிழா, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. பொங்கல் திருவிழா, திருவள்ளுவர் தின திருவிழா என இரண்டு நிகழ்வுகளையும் மிக சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய களஞ்சியம் அறக்கட்டளையுடைய தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பொறியாளர் பழனிசாமி அவர்களே, அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் மிஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர்ன்ற என்ற பாவலர் பிரிஞ்சித்தரனுடைய வரிகளுக்கேற்ப இங்கு எழுச்சியோடு அமர்ந்திருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களுடைய பட்டிமன்ற குழுவின் சார்பாக இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான பொங்கல் நன்னாளிலே, திருவள்ளுவர் தின நன்னாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னா, ஒரு 38 ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்து மாணவர்களோடு போராடி போராடி கடந்த ஆண்டு ஓய்வு பெற்ற பிறகு இன்றைக்கு உங்களை போன்ற சான்றோர்களை எல்லாம் சந்திக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கு. தொடக்க காலத்துல ஆசிரியரா இருக்கும்போது சிக்கலா இல்லை, ஆனா அப்படியே ஓய்வு காலம் நெருங்கி வர வர பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முதல்ல ஓய்வு பெறும் பொழுது நம்ப மாட்டீங்க, ஆசிரியர்லாம் அழுவாங்க. ஓய்வுக்கு பிறகு என்ன பண்ண போறோமோ, ஏது செய்ய போறோமோ, நம்முடைய பொழுது எப்படி கழியுமோ அப்படின்னு கலக்கமா இருக்கும். நிறைய பேர் அழுவாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் ஓய்வு பெறும் பொழுது தப்பிச்சுண்டா சாமின்னு மக்கள் சந்தோஷமா வராங்க. நான் பொய் சொல்லல, உண்மையை சொல்றேன். அது நான் ஆசிரியராக இருந்தேன். வேற ஆசிரியர்னா பரவாயில்ல, பள்ளிக்கூடத்துக்கு போற எல்லா பசங்களுக்கும் பிடிக்காத பாடம் வேதியியல். அந்த ஆசிரியர், அதுவும் 11 12 மாணவர்களுக்கு, அவர்களுக்கு வேதியியல் நடத்துறதுக்கு தொல்காப்பியம் நடத்துற மாதிரி அவ்வளவு சிரமமான செய்தி. விதவிதமா பையன் நம்மளை கொல்லுவான். வகுப்புல முதல் வகுப்பு போறேன், வேதியியலை பத்தி ஒரு அறிமுகம் பண்ணணும். கெமிஸ்ட்ரினா என்னப்பா அப்படின்னு அறிமுகம் பண்ணணும். ஆங்கில வழி பாடம் நான் ஆரம்பிச்சேன். Chemistry is a branch of science which deals with composition, properties and changes of matter அப்படின்னு சொன்னேன். முதல் வரிசையிலிருந்து ஒரு பையன் சொல்றான், துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுதுங்கிறான். பாடம் நடத்திட்டு இருக்கேன். மேட்டூர் பள்ளி பார்த்திருப்பீங்க, ரொம்ப காலம் 30 ஆண்டுகள் அங்கதான் ஆசிரியராக இருந்தேன். வகுப்பறை ஓரத்திலே சுற்றுச்சுவர் இருக்கும். நான் வகுப்புல கத்தி கத்தி பாடம் நடத்திட்டு இருக்கேன். சுற்றுச்சுவருக்கு அந்த பக்கம் ரெண்டு நாய்ங்க வள்ளு வள்ளு வள்ளுன்னு சண்டை போட்டுருக்கு, பயங்கர சத்தம். நானும் கத்தி கத்தி பார்த்தேன், முடியல. கொஞ்ச நேரம் கத்தி பார்த்துட்டு அமைதியா நின்றுட்டேன். அந்த ரெண்டு நாய்களும் வள்ளு வள்ளு வள்ளுன்னு சண்டை போட்டுட்டு அப்படியே ஓடி போச்சு. ஒருத்தன் அமைதியா எந்திரிச்சான், பவ்யமா கை கட்டிக்கிட்டு, சார் அதுங்க முடிச்சிருச்சுங்க, நீங்க ஆரம்பிங்க அப்படின்னா. அவன் நம்மள நாய் மாதிரி குறைக்க சொல்றானா பாடம் நடத்த சொல்றானு தெரியல. ஆய்வகத்துக்கு கூட்டு போனேன். சரி, வகுப்புல நடத்தினாதான் பிரச்சனை, ஆய்வகத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆய்வகத்துல நினைச்சு கூட்டு போனேன். அங்க ராஜதிராவகத்தை பத்தி சொல்லணும். ராஜதிராவகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. 3 பங்கு அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் 1 பங்கு அடர் நைட்ரிக் அமிலமும் சேர்ந்தது. அதனுடைய சிறப்பு என்னன்னா அதுலதான் தங்கம் கரையும். அதில் வகுப்புல நடத்தணுங்கிறதுக்காக பொதுவாக படிச்சிருப்பீங்க ஆசிரியர்களுக்கெல்லாம் தூண்டல் துலங்கல்னு. அதனால அப்படி தூண்டி விடலாங்கிறதுக்காக ஆரம்பிச்சேன். தம்பி, இது எங்க மாணவர்களுக்கு போட்ட மோதிரம், தங்கத்தினால செஞ்ச மோதிரம். இந்த குடுவையில ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இருக்கு.
அதில் இப்ப போட போறேன், கரையுமான்னு கேட்டேன். கரையா சார்னு கத்துனாங்க. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சரிப்பா, இதுல நைட்ரிக் அமிலம் இருக்கு, இதுல இப்ப போட போறேன், கரையுமான்னு கேட்டேன். கரையா சார்னு எல்லாம் கத்துனாங்க. எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. வழக்கமா நடத்திட்டு கேள்வி கேட்டாவே பதில் சொல்ல மாட்டான். நடத்தாமே கேட்டோன்னு இவ்வளவு பதில் சொல்றாங்கன்னு சொல்லி எப்படா தெரியும், இந்த உலகத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். தெரியாது சார். நாங்க இந்த அமிலத்தை பத்தியா தெரியுமான்னு கேட்டேன். அதுவும் தெரியாது சார். நான் ஏன்னா ரெண்டு பத்தியும் தெரியல, எப்படா சரியா சொன்னீங்கன்னு கேட்டேன். உங்களை பத்தி எனக்கு தெரியும் சார் அப்படின்னா. கரையமா இருந்தா நீங்க போடுவீங்களா, உங்களை பத்தி எனக்கு தெரியும் சார்னு சொன்னான். அன்னைக்கு கழட்டி போட்டதுதான். இது இருந்தாதான் அப்படி கேள்வி கேட்க சொல்லலாம், வாங்கி கட்டிக்க சொல்லி அன்னைக்கு தூக்கி போட்டதுதான். அந்த அளவுக்கு சிக்கலா இருக்கு இன்னைக்கு தொழில். ஆனா இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என்ன, ஒரு ஊர்ல ஆடலும் பாடலும் போட்டிருந்தா 100 போலீஸ்கார வச்சு பாதுகாப்பு தர அளவுக்கு கூட்டம் வந்திருக்கும். தமிழ் சார்ந்த ஒரு நிகழ்வுக்கு இவ்வளவுதான் கூட்டம் வரும் எங்களுக்கும் தெரியும். அதனால எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஆனாலும் மிகப்பெரிய தமிழறிஞர்கள் எல்லாருமே 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணி நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில வெறுமனே தாயா தாரமா, கணவனா மனைவியா, இன்னைக்கு காலையில பார்த்திருப்பீங்க ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சியில ஒரு மிகப்பெரிய நடுவர் ரொம்ப உயர்ந்த தலைப்பில் நடத்துறாங்க. தமிழ் சினிமாவின் வெற்றிக்கு காரணம் வணிக சினிமாவா கலை சினிமாவா, இது ஒரு தலைப்புன்னு போட்டு நடத்துறாங்க. அப்படி இல்லாம ஒரு அற்புதமான தலைப்பு கொடுத்திருக்காங்க. உலகம் பெரிய உலகம். நம்ம தமிழ் தாய் வாழ்த்து பார்த்திருப்போம். நீராரும் கடலுடுத்த நிலமடந்து கீழொழுகும் சீராறு மதனமென திகழ் பரத கண்டம் இதில். மொத்த உலக நாடுகள் இருக்கு. நீரால் சூழப்பட்ட கடலால் சூழப்பட்ட அந்த உலகம், அதுல பரத கண்டம், அதுல இருக்கிற நம்ம தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாடு நம்மளுது. இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த உலகத்துல என்னடா சிறப்புன்னு கேட்டாங்க. இந்த உலக அரங்கில தமிழ்நாட்டுக்கு என்ன சிறப்பு, நம்ம பெருமையா பேசக்கூடியது என்னன்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும் பொழுது பாரதியார் சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுனா. இந்த தமிழ்நாட்டுக்கு என்னடா சிறப்புன்னா, இந்த உலகத்துக்கு வள்ளுவன் என்ற ஒரு மாபெரும் அறிஞரை கொடுத்திருக்க பூமி இந்த தமிழ் பூமி, அதுதான் மிகப்பெரிய சிறப்புன்னு சொன்னான். அப்படிப்பட்ட வள்ளுவரை பற்றி இன்றைக்கு பேச போறோம். எவ்வளவு பெருமையா இருக்கு. ஏதோ ஒரு பொங்கல் திருவிழா, ஏதோ ஒரு நிகழ்வு நடத்துறேன்னு இல்லாம மிக அருமையா நடத்திருக்காங்க. அதுலயும் இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, ஒரு அற்புதமான தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். வள்ளுவத்தை பத்தி ஏதோ பேசிட்டு போலாம். என்ன சிக்கல்னா, பொதுவா பள்ளிக்கூடங்கள்ல பேசும் பொழுது வள்ளுவர் மூன்றா பிரிச்சிருக்காரு. முப்பால்னு சொல்றோம், அறம் பொருள் இன்பம்னு சொல்றோம்.
இதுல எல்லாமே அறம் பொருள் மட்டும் சொல்றோம், இன்பத்தை பாலை தொடுவதே கிடையாது. அது என்ன தீண்டத்தகாததா, பேசக்கூடாததா? அது பேசக்கூடாததை படிக்கக்கூடாததை வள்ளுவர் எதுக்கு எழுதுறாரு? உலக இலக்கியங்கள்ல தமிழுக்குள்ள மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னா, இலக்கியங்களை அகம் புறம் என்று இரண்டாக பிரித்த ஒரே மொழி தமிழ் மொழி தான். உலக மொழி எதுலையுமே கிடையாது. அப்படி புறம் அகம் ரெண்டா பிரிச்சு அற்புதமா வள்ளுவர் எழுதியிருக்கார். ஆக இரண்டை பற்றியுமே பேச வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைக்கு வள்ளுவருடைய கவித்திறன் மேலோங்கி இருப்பது எங்கே?